இளமை பருவத்திலே இருக்கின்ற இளைஞர்களை, வாலிபர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அகீதாவை கற்பித்துக் கொடுத்தார்கள் அன்பாக. ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு ஃபித்யத்துன் ஹஸாவிரா. எப்படி சொல்றாங்க? ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் பருவ வயதை, ஹஸாவிரா என்றால் காரபுனல் புலூக், பருவ வயது அடைவதற்கு அண்மித்த பகுதி, பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக நாங்கள் இருந்தோம். அந்த வயசுலேயே நாங்க ரசூலுல்லாஹ்வோட போய்த்து ஒண்ணா இருப்போம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி இருப்போம். இன்றைக்கு ஒரு ஷேக் அல்லது பெரிய ஒரு அறிஞர் அல்லது பெரிய ஒரு மனிதர் நெருங்குறதுக்கு கஷ்டமாயிருக்கும். ஆனால் இந்த இளைஞர்கள் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்க ரசூலுல்லாஹ்வோடே இருந்தோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை அரவணைத்துக் கொண்டார்கள். சொல்றாங்க அவங்க, நாங்க இளமை பருவத்தை அடைவதற்கு, பருவ வயது அடைவதற்கு முன்னால நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்போம். ஃபதஅல்லம்னா அல்-ஈமான கப்ல அன் நதஅல்லம அல்-குர்ஆன். நாங்கள் குர்ஆனை படிப்பதற்கு முன்னால் ஈமானை படித்தோம் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை படிப்பதற்கு முன்னால் நாங்கள் ஈமானை படித்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எங்கள் வாழ்க்கையை கழிச்சோம். நாங்கள் ஈமானை படித்தோம், அகீதாவை படித்தோம். ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் அகீதா, சஹாபாக்களோட காலத்தில் அகீதா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. ஈமான் என்று பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் அது அகீதாவை குறிக்கிறது. எனவே தான் சொல்கிறார்கள், ஃபதஅல்லம்னா அல்-ஈமான கப்ல அன் நதஅல்லம அல்-குர்ஆன் ثم تعلمنا القرآن فازدنا به ஈமானா. பிறகு நாங்கள் அகீதாவை படித்தோம், பிறகு நாங்கள் குர்ஆனை படித்தோம், பிறகு எங்களுடைய ஈமான் அதிகரித்தது என்பதாக சொல்கிறார்கள். பாருங்க, அதனாலதான் தஜ்வீதை படித்துக் கொடுப்பதற்கு முன்னால் நீங்கள் தௌஹீதை உங்கள் பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள் என்று அறிஞர்கள் சொன்னார்கள். அதாவது உங்களது பிள்ளைகளுக்கு தஜ்வீத், அதாவது ஆ பா தா அலிஃப் பா தா என்று நீங்கள் படித்துக் கொடுப்பதற்கு முன்னால் வீட்டிலே ஆ என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு வீட்டிலே அல்லாஹ்வை படித்துக் கொடுங்கள், ரசூலை படித்துக் கொடுங்கள். அதன் பின்னால் ஒரு பருவ வயது வரும்போது தொழுகை கடமையாகும். அதற்கு முன்னால் நீங்க குர்ஆனை படித்துக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலிருந்து வீட்டிலே நீங்கள் கொள்கையை படித்துக் கொடுங்கள். அதனால நீங்க குர்ஆனை படிச்சு கொடுக்க கூடாது என்ற அர்த்தம் அல்ல, முதன்மைப்படுத்த வேண்டும் நீங்கள் அகீதாவை. இங்கே சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் முதலாவது அகீதாவை ஈமானை படித்தோம். கபில அன் தஅல்லம அல் குர்ஆன் சும்ம தஅல்லம்ன அல் குர்ஆன். ஈமானை படிச்ச பிறகு குர்ஆனை படிக்க படிக்க எங்களுடைய ஈமான் ஃபஸ்ஸத்னா பிஹி ஈமானா, ஈமான் கூடிக்கொண்டு போனது என்பதாக சஹாபாக்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரபூர்வமான ஒரு நபிமொழி.